இன்று ஆடி சுவாதி நன்னால் நரசிம்ம பகவானுக்கு உகந்ததான ஒரு தினம் மேலும் பானு சப்தமி நாளும் சேர்ந்து வரக்கூடிய அபூர்வ யோகம் நிறைந்த நாள் இன்றைய தினம் இந்த ஸ்தோத்திரத்தை ஒருமுறை பாராயணம் செய்தாலோ கேட்டாலோ எப்பேற்பட்ட கெட்ட தசையில் அவர்கள் இருந்தாலும் இந்த ஸ்தோத்திரத்தை கேட்பதன் மூலமாக நல்ல திசை ஆரம்பம் ஆகிவிடும் கடன் கஷ்டம் அனைத்தும் நீங்க பெறுவார்கள் என்பதாக சனி பகவான் கிருஷ்ண பகவானுக்கு கூறக்கூடிய வாக்கு கிருஷ்ண பகவான் கேட்க சனி பகவானால் கூறப்பட்ட நரசிம்ம தான் இது சனி பகவானால் கூறப்பட்ட இந்த ஸ்தோத்திரத்தை நரசிம்ம பெருமான் கேட்டு அவர் மனம் மனம் மகிழ்ந்து இந்த ஸ்தோத்திரத்தை கேட்பவர்களுடைய கெட்ட திசை கூட கெட்ட நேரம் கூட நல்ல நேரமாக மாற்றக்கூடிய சக்தி இந்த ஸ்தோத்திரத்திற்கு உண்டு என்பதாக நரசிம்ம பெருமான் பலஸ்ருதி கூறிய ஸ்தோத்திரம் அபூர்வ ஸ்தோத்திரம் பல பேர் அறியாத ஸ்தோத்திரமும் கூட இப்ப தெரிஞ்சுக்கலாம் இன்றைய தினத்திற்குள்ளாக ஒரு முறையாவது நரசிம்ம பகவானை மனதில் தியானித்துக்கொண்டு இந்த ஸ்தோத்திரத்தை முடிந்தவர்கள் பாராயணம் செய்யுங்கள் முடியாதவர்கள் ஒரு முறை கேளுங்கள் शनैश्चरकृत श्रीनृसिंहस्तुतिः श्रीकृष्णोवाच सुलभो भक्तियुक्तानां दुर्दशो दुष्टचेतसाम् अनन्यगतिकानां च प्रभुर्भक्तैकवत्सनः शनैश्चरस्तत्र स्तुतिं चकाराम न चित्तवृत्तिः प्रणम्य साष्टाङ्गमशेष கிரீட பாத பத்மம் ஸ்ரீ பங்கஜரஜ நீராஜிபாம் சம்சேவிதம் சகல கல்மராசிநாசம் கல்யாணிஜா சமயி கிருபாவலோக்க ചഞ്ഞ്ചളതയാ ബ്രഹ്മി വന്ദപദയാത്രിരയാണ്യസേവീ പാദരവിന്ദയുഗലം പരമാദരേണമി ദേ കൃപലോകം യദ്രൂപമാഗമചിര പ്രതിപാദ്യമാദ്യം ആധ്യാത്മകരിതാഹരം വിചിന് യോഗീശ്വരൈരപതീലോഷസംഗൈ സം നൃസം മമിദേഹി കൃപാവലോകം പ്രഹ്ലാദ ഭരിതംഭേ ഹിരണ്യശിപും യുദാരൂർദായ ഉദരം നരൈർദ സം നൃസം മയി നേരി കൃപാവലോകം यो नैजभक्तमणलाम्बुभूधरोऽग्र शृङ्गप्रपात विषदन्तसरीसृपेभ्यः सर्वात्मकः परमकारुणिको रक्ष सत्त्वं नृसं ममयि देहि कृपावलोकम् यण्निर्विकार पररूप विचिन्तनेन योगीश्वराविषयवीत समस्तरागाः

उवाच ब्रह्मवृन्दस्तं शनिं तं भक्तवत्सलः श्रीनृसिंह उवाच प्रसन्नोऽगं शनेतुव्यं वरं वरयशोभणम् यं वाञिदमेव त्वं सर्वलोकहितावगम् श्रीशनिरुवाच नृसिंहत्वं मयि कृपां कुरु देव मत्वा सरस्तव प्रीतिगीकरस्याद्देवतापति मत्कृतं त्वत्परं स्तोत्रं शृण्वन्ति च पठन्ति च सर्वान् कामान् पूरयेतात् तेषां त्वं लोकभावन श्रीनृसं उवाच तथैवास्तुषणेगं वै रक्षो भुवनसंस्थितः

கட்டாயம் இன்றைய தினம் அனைவரும் கேட்க வேண்டியது ஒருவருடைய ஜாதகத்தில் எட்டாம் இடத்திலும் பன்னெண்டாம் இடத்திலும் சனி பகவான் இருந்தால் அதனால் அவர்கள் மிகவும் கஷ்டத்திற்கு உள்ளாவார்கள் என்பதாக ஜோதிஷ சாஸ்திரம் கூறுகிறது அப்படி இந்த இரண்டு ஸ்தானங்களில் இருந்தாலும் கூட அவர்களை எதுவும் செய்யக்கூடாது என்று நிசம்பர் கேட்க அதற்கு சனி பகவான் கட்டாயம் இந்த ஸ்தோத்திரத்தை வாழ்வில் ஒருமுறை கேட்டாலும் அவர்களுக்கு என்னால் எந்த பாதிப்பும் ஏற்படாது என்பதாக சனி பகவான் கொடுக்கக்கூடிய வாக்காக அமைந்துள்ளது இந்த ஸ்தோத்திரம் கட்டாயம் திரியாவிட பேருக்கு பகிருங்கள் அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு சந்திக்கலாம் தேஜேசங்கர ஹர சங்கர மகா போற்றி